السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோயினுடைய இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான ஷிஃபாவை கொடுப்பதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாப்பு தந்தல்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கிடுவானாக. சொந்த பூமியை இழந்து அகதிகளாக திரிந்து கொண்டக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் மீண்டும் விமோசனத்தை வழங்கிடுவானாக. யூத நசாராக்களின் பிடியிலிருந்து அந்த நாட்டையும் அந்த நாட்டு மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. கொடூரமான நோய் நொடிகளை கொண்டும் இயற்கை சீற்றத்தின் பேரழிவை கொண்டும் அல்லாஹ் யூதர்களை யூதர்களை அல்லாஹ் சோதித்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த மனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதனை படைத்திருக்கிறான், மலக்குகளை படைத்திருக்கிறான், அதுபோன்று ஷைத்தான் என்கிற ஒரு வர்க்கத்தை படைத்திருக்கிறான். இந்த ஷைத்தான்கிற வர்க்கம் இருக்கிறது ஜின் இனத்தை சார்ந்தவர்கள். நாமெல்லாம் இன்றைக்கு இப்லீஸ் இப்லீஸ் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இவன் ஜின் இனத்தினுடைய தலைவனுக்கு பெயர் தான் இப்லீஸ் என்கிற பெயர். இவன் இறைவனை ஆரம்ப காலத்தில் வணங்காத இடமில்லை என்கிற அளவிற்கு இறைவனை வணங்கி கொண்டிருந்தவன். அல்லாஹு ஜல்ல ஜலால் எப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவருக்கு சஜிதா செய் என்று சொன்னானோ அப்பொழுது அவன் இருமாப்பு கொண்டு அவன் சொன்னான், ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார், நானும் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது மண்ணால் படைக்கப்பட்ட மனிதனுக்காக என்னை சஜ்ஜா செய்ய சொல்கிறாய், உனக்கு சஜ்ஜா செய்ய சொல், எங்கு வேண்டாலும் செய்கிறேன், ஆனால் ஆதமுக்கு சஜ்ஜா செய்ய மாட்டேன் என்று மறுத்தான். அல்லாஹ் பார்த்தான், நான் சொல்லி நீ செய்ய மாட்டேன் என்கிறாய் என்று சொன்னால் உனக்கு ஆணவமும் பெருமையும் வந்துவிட்டது, எனவே இன்றிலிருந்து உன்னை நான் எடுத்திருந்து நான் உன்னை தூரப்படுத்துகிறேன் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலால் அவனை எடுத்தெறிந்தான் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மூமின்கள், அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திற்கு சென்றார்கள். அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பதை பார்த்து இவனுக்கு பொறாமை ஏற்பட்டு விட்டது. எப்படியாவது அவனிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணத்தை கொண்டு அவர் சொர்க்கத்தை வெளியேற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்டான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இங்கே எல்லாவற்றையும் சாப்பிடுங்கள் என்று இறைவன் சொல்லியிருப்பான், ஒரு கனியை மட்டும் சாப்பிட வேண்டாம் என்று சொல்லியிருப்பானே. ஆமாம் சொன்னான். ஏன் சொன்னான் தெரியுமா? நீங்கள் அதை சாப்பிட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் மலக்காக நீங்கள் மாறிவிடுவீர்கள், இல்லை என்று சொன்னால் நீங்கள் நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள் என்று இறைவனுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு விட்டது. எனவேதான் இதை சாப்பிட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது சுவனத்தில் இருக்க வேண்டும் என்கிற பேராசை என்ற குணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இருந்ததால் அந்த ஷைத்தான் சொன்னதை சாப்பிட்டார்கள். அல்லாஹ் பூமிக்கு அனுப்பினான் என்பது ஒரு வரலாறு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், சைத்தான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் மனிதனை வழிகெடுப்பதற்காகவே அவன் படைக்கப்பட்டிருக்கிறான். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்களே, குழந்தை பிறந்தவுடன் குழந்தை அழுகிறது என்று சொன்னால் காரணம் உம்மு சுஃபியான் என்கிற ஒரு சைத்தான் அந்த குழந்தையை தீண்டுகிறார். எனவேதான் குழந்தை பிறந்தவுடன் வலது காதில் நீங்கள் பாங்கை சொல்லுங்கள், இடது காதில் காமத்தை சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் குழந்தைகள் பிறக்கிற பொழுதே அவனோடு சேர்ந்து சைத்தானும் தீண்டுதலுக்கென்றே அல்லாஹ் ஒன்றை படைத்து விடுகிறான். அப்படி என்கிற பொழுது சைத்தான் நம்மோடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பான். நமக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்கிற ஆசை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது மலக்குமார்கள் தீண்டுதல். நாம் தீயதை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது என்று சொன்னால் அது சைத்தானின் தீண்டுதல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே சைத்தானுடைய தீங்கு தீண்டுதலை விட்டும் நாம் சைத்தானுடைய ஊசலாட்டத்தை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய பாதுகாப்பு தேட வேண்டும், நாம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மூமின்களை, இமாமுனா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு ஆள் வந்தார், வந்து சொன்னாரு, எங்க நான் ஒரு சேமிப்பு பணப்பொறி பணத்தை நான் ஒரு இடத்தில் வைத்தேன், பொக்கிஷத்தை வைத்தேன், எந்த இடத்தில் வைத்தேன் என்று நான் மறந்து விட்டது, நான் எப்படி அதை ஞாபகப்படுத்திக் கொள்வது என்று சொல்லி விளக்கம் கேட்க வந்தார். மாமா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பார்த்தாங்க, இவன் வச்ச இடத்து இவனுக்கே தெரியலையே, நம்மள்ட்ட வந்து விளக்கம் கேட்கறான்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, வேணாம் ஒன்று செய்யப்பா, வீட்டுக்கு இப்போ நைட்டுக்கு போ, ஃபஜ்ர் வரைக்கும் நீ தொழு, எப்படியாவது உனக்கு எழுஞ்சிரும், ஞாபகம் வந்துடும் அப்படின்னு உடனே இவனும் நல்ல ஐடியாவா இருக்குன்னு சொல்லி நேராக போனான். போய் ஃபஜ்ர் வரைக்கும் தொழுகலாம் என்று சொல்லி தக்பீரை கட்டினான். இரண்டு ரக்காயத்து தான் தொழுதான், தொழுவதற்குள் ஞாபகம் வந்து விட்டது, இந்த இடத்தில் தான் நம்ம பொருள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வந்து விட்டது. இவன் கடைசியில் தொழுகு ரெண்டு ரக்காயத்தோட தொழுகு முடிச்சுட்டா பொருளை எடுத்தா வச்சுக்கோங்களேன். அடுத்த அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வீட்டுக்கு போனாங்க, பொருள் கிடைச்சிருக்குமே அப்படின்னாங்க. எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு தெரியும், நீ ஃபஜ்ர் வரைக்கும் தொழுகலான்னு போகும்போது ரெண்டு ரக்காயத்தை உனக்கு சைத்தான் எப்படியாவது வந்து ஞாபகம் காட்டிடுவான், அதான் உனக்கு தொழுக விட மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதான் உனக்கு பொருள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில வந்தேன். நீங்க சொன்ன மாதிரி அப்படிதான் ஆகிப்போச்சு. ரெண்டு ரக்காய் தொழுறதுக்குள்ள நான் இத்தனை நாட்களா தேடி அந்த பொருள் கிடைக்காமல் போனது, ஆனால் இரண்டு ரக்காய் தொழுக ஆரம்பிச்சு என்ன வந்துருச்சு, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, அது சைத்தானோட தீண்டுதலா என்று சொல்லி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர் கேட்டார் அப்படிங்கிற விளக்கத்தை நமக்கு சொல்லுகிறார்கள். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நாம நல்லா இருக்கிறது அவனுக்கு பிடிக்காது. நமக்கு நன்மைகள் கிடைப்பதாக இருந்தாலும் அல்லது நல்ல செயல்பாடுகள் செய்வதாக இருந்தாலும் அது சைத்தானுக்கு பிடிக்காது. ஒரு நாள் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபஜ்ர் தொழுகைக்கு வர்றாங்க, ரொம்ப தாமதமாக தொழுதுட்டாங்க, அசந்து தூங்கிட்டு ஃபஜ்ருக்கு லேட்டா வர்றாங்க. பார்த்தா இமாம் சார் தொழு வச்சு முடிச்சிட்டாரு. இவங்க தனியா நின்று தொழுதுட்டு அழுகுறாங்க அழுகுறாங்க, யா அல்லாஹ் ஃபஜ்ருடைய தக்பீர் தஹ்ரீமா கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் அழுகுறாங்க. அழுதுட்டு ஒரு முடிவுக்கு வர்றாங்க, இனிமே ஒரு வருஷத்துக்கு நான் இரவெல்லாம் தூங்க மாட்டேன், நான் உன்னை நின்று வணங்கி கொண்டே இருப்பேன் என்று சொல்லி முஆவியா ரலியல்லாஹு தஆலா நினைச்சாங்க, ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அடுத்த நாள் ஃபஜ்ர்ல பார்த்தா ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாலே வந்து ஒரு ஆள் எழுப்புறார், எப்பா எந்தி பாங்கு சொல்ல போறாங்க, நீ தொழுவு போ அப்படின்னாங்க. இப்போ கேட்டாங்க, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டாங்க. நான் வேற யாருக்காக இருக்க போறேன், உன்னோட ஃப்ரெண்டு தான், சைத்தான் வந்திருக்கிறேன் அப்படின்னா. ஆனா பரவாயில்ல, இன்னிலிருந்து நீ மனுஷனை திருத்துறதுக்கு நீ முயற்சி பண்ற போல தெரியுது, நல்ல ஜீவியா அப்படின்னாங்க. இல்லப்பா, நேற்று ஃபஜ்ர் தொழுகாம அழுது புலம்பினைய புலம்பிட்டு ஒரு வருஷத்துக்கு நான் இரவெல்லாம் தூங்க மாட்டேன்னு சொன்னியே, நீ அந்த அழுது புலம்புனதுல அல்லாஹ் உனக்கு பன்மடங்கான கூலி உனக்கு கொடுத்துட்டான், அந்த நன்மை உனக்கு வந்து சேர்ந்து எனக்கு பிடிக்கல, அதான் இன்னைக்கு செஞ்சிட்டேன்னா நீ அழுது புலம்பி அல்லாஹ் நன்மை வாங்குறதை விட நான் உன்னை சீக்கிரமா எழுப்பி விட்டுட்டேன்னா நீ ரெண்டரைக்காய் தொழுது நன்மை தானே கிடைக்கும், அதெல்லாம் உன்னை எழுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லி முஆவியா ரலியல்லாஹு தஆலா சைத்தான் பேசியதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சில சைத்தான் நினைச்சுவாங்கன்னா நன்மை செய்யற மாதிரி தெரியும், நம்ம ஏமாந்துடக்கூடாது. இப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல இது சைத்தானா இல்லையா அப்படிங்கிறத நாம் பகுத்தறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம குர்ஆன் ஓதிட்டு இருப்போம், அல்லது தொழுகு போலான்னு இருப்போம். அப்ப மனசு சொல்லும், தொழுகு தானே, நுகுர் தானே, வாங்க ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு தானே தொழுகை, இப்பயும் போற அப்படின்னு நினைச்சுவான். செல்போனை தூக்கி தொட சொல்லுவான். அப்புறம் பார்த்தா ஒண்ணு இருபது ஆயிருக்கும், இன்னும் பத்து நிமிஷம் இருக்குதே, இன்னும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு போலான்னு இருப்போம். இன்னும் கொஞ்சம் விளையாண்டு இருப்போமா, கடைசியில் ஒன்னே முக்கா ஒன்னே முக்கா ஆச்சா, போன தொழுகு முடிஞ்சிருக்குமே, போகும்போது எல்லாம் வெளியே வருவாங்க, நம்ம உள்ள போனா எல்லாரும் மாறி பார்ப்பாங்களே, பேசாம அசருக்கு போயிருமே அப்படின்னு நினைச்சுவான். அசருக்கு போக சொல்லுவான். அட லுகர் தொழுடைய அதுக்கு நான் கலா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுவான், சொல்லுவான். நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குவோமா, அசரும் சேர்ந்து மொத்தமா தூங்க வச்சிருவோம். அடுத்து பார்த்தா மகரிபு, மகரிபாய் போச்சே, லொகுரும் போச்சு அசரும் போச்சு. சரி இன்னைக்கு லொகுரும் போயிடுச்சு அசரும் போயிடுச்சு, என்ன மகரிப் ஈஷா பேசாம தஹஜ்ஜுத் சேர்த்து தொழுதுக்கலாம் அப்படின்னு நினைச்சுவான். சைத்தான் போடுவான். அப்ப விளங்கிக்கணும், இவன் சைத்தான் அப்படிங்கிற விளங்கிக்கிட்டு நம்ம நம்ம சைத்தானை கட்டுப்படாம அந்தந்த நேரங்களில் நாம் அதை செய்து விட்டோம் என்று சொன்னால் நாம் நல்லவராக வாழ முடியும் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது.
ஆமீன்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சைத்தான் தீங்குதலை விட்டு அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி ஸல்லி.